ஸ்ரீ குருபியோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பரணீதரனுடைய புஸ்தகத்திலேருந்து கருணை கடலே அப்படிங்கிற ஒரு இதில் முதல் தரிசனம் அப்படிங்கிறத தான் பார்த்துட்டு இருக்கோம். அவருடைய அனுபவங்களை எழுதுகிறார் பரணீதரன். என்னுடைய ஃப்ரெண்டு நாகராஜ் அடிக்கடி வந்து காஞ்சிபுரம் போவார், என்னையும் வா வான்னு கூப்பிடுவார். ஆனால் எனக்கு என்னமோ போகணுன்னே தோணலை, அந்த மைண்டே வரல. ஏன்னா என்னுடைய மைண்டு ஃபுல்லாக இந்த நேருஜி, காந்திஜி, ராஜாஜி இவாளுடைய இன்ஸ்பிரேஷன்லேயே என்னோட இது ஓடின்னு இருந்தது அப்படிங்கிறார். சரி, இப்போ என்னென்னா இவருக்கு என்ன சொல்கிறார் பரணீதரன்னா, பெரியவாளை போய் பார்க்குறவா எல்லாருமே ஒரு கோரிக்கையோடு போகிறான். என்னோட பொண்ணு கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், ப்ரமோஷன் கிடைக்கணும், இந்த மாதிரி ஒரு கோரிக்கைகளோடு போய் ஒரு லௌகீகமான விஷஸை எடுத்துட்டு அவர் பெரியவாள் கிட்ட போனோம் அப்படின்னா, என்னுடைய வளர்ப்பு பரணீதரன் சொல்கிறார், எங்கள் அம்மா அப்பா என்னை வந்து அந்த மாதிரி வளர்க்கலை, என்னுடைய தாட்ஸ் வந்து அந்த மாதிரி இல்லவே இல்லை. எப்போவுமே சொல்லுவா இல்லையா பெரியவா எல்லாமே, பகவான் கிட்டக்க போய் நீ ஒன்றுமே ப்ரே பண்ணணும்னு அவசியமே இல்லை, கண்ணை திறந்து நன்னா சரணார பாதார விந்தத்திலிருந்து முகம் வரலும் தரிசனம் பண்ணாலே போதும், பகவானுக்கு தெரியாதா, அசட்டு பிசட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. அதான் பரணீதரன் சொல்கிறார், எங்கள் அம்மா அப்பா எனக்கு அந்த மாதிரி சொல்லித்தரலை, அந்த மாதிரி ஒரு தாட்டோட நான் போய் நிற்கணுன்ற எனக்கு மைண்ட் செட்டும் எனக்கு வரல. ஸோ அதனால் இப்போ நாகராஜ் அடிக்கடி கூப்பிடுற போச்சு, என்ன இருக்குது எனக்கு, எனக்கு என்ன தேடி நான் போகணுன்னு ஒரு கோரிக்கை ஒன்றும் இல்லாதனால எனக்கு அந்த போகணுன்ற ஒரு அட்ராக்ஷன் வரல. 1932ல் பெரியவா வந்து சென்னையில் தங்கியிருந்து உபன்யாசம் எல்லாம் நிறைய பண்ணிட்டு இருந்தார். அப்போ பரணிதரன் சொல்கிறார், என்னுடைய அண்ணாவான ராமமூர்த்தி ரெகுலராக அந்த உபன்யாசத்துக்கு போய் நோட்ஸாக எடுத்துன்னு வந்து எங்கள் அப்பா கிட்டக்க அதை பற்றி பேசுவா, டிஸ்கஸ் பண்ணுவா, எல்லாம் பண்ணுவா. நான் வந்து காதில் வாங்கிட்டு வாங்காத மாதிரியாக போயிட்டு இருப்பேன். ரொம்ப எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கல. ஏன்னா நான் என்னோடய மைண்டெல்லாம் அந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் அவார்டோட இதில் தான் இருந்தது. அப்போ ஒரு தடவை நான் காலேஜ் படிக்கிற போச்சே எங்கள் அண்ணா எழுதின அந்த நோட்ஸ் எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடச்சிது. அதை பார்த்த உடனேயே அதான் இந்த ஃப்ளாஷ் வந்துடுத்து. அந்த அர்த்தத்தினுடைய ஆழங்கள், அது ஆராய்ச்சியினுடைய திறன், ஒரு சிம்பிள் எக்ஸ்பிளனேஷன் எனி டாப்பிக்காக இருக்கட்டும், நம்மளுடைய வாழ்வியலுக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் பெரியவா வந்து உபன்யாசமாக சொல்லியிருக்கா. அதை என்னுடைய அண்ணா ராமமூர்த்தி அவர் எழுதி வச்சிருக்கார். அதை படித்த உடனே அப்போ வந்து எங்கள் அண்ணா எங்கள் அப்பாவோட டிஸ்கஸ் பண்ணுற போச்சே எனக்கு மைண்ட் செட் இல்லை. இந்த ராஜாஜி ராஜாஜி ராஜாஜியோட சிம்பிளிசிட்டி, அவர் எழுதின ராமாயணம்லாம் பார்த்தேன்னா ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும் ராஜாஜியோடது. ஸோ அதுதான் என்னோட மைண்டில் ஓடிட்டு இருந்தது. இதை பற்றி எனக்கு தோணவே இல்லை. ஆனால் அந்த காலேஜ் டேஸ் போனபோது ஒரு அனுபவம் வந்தது. அதை பார்த்த உடனே எனக்கு ஒரே ஒரு பயங்கர ஒரு அட்ராக்ஷன் ஆயிடுத்து. நான் நினச்சிட்டு இருந்தேன் ராஜாஜி தான் ஒரு அறிவு களஞ்சியம், பேச்சாற்றல் திறன், சிந்தனையாளர்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய மைண்டு மாற ஆரம்பிச்சுடுத்து. 1957 நான் வந்து பெரியவாளை மீட் பண்ண ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடச்சிது. பெரியவா கேட்குறா பரணிதரனை, உன் மனசில் என்னை பற்றி என்ன தோன்றது அப்படின்னு கேட்டதுக்கு இவர் எப்படி பதில் சொல்கிறார் பாருங்கோ. ராஜாஜியோட நீங்கள் ஷார்ப் மைண்டாக இருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னு சொல்கிறார் பரணீதரன். ஏன்னா அவர் ராஜாஜியை பற்றி தான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கார், ராஜாஜியோடைய பேச்சுக்களுக்கு தான் அட்ராக்ட் ஆகிட்டு இருக்கார், ராஜாஜியோடைய சிம்பிள் எக்ஸ்பிளனேஷனுக்கு தான் அட்ராக்ட் ஆகிட்டு இருந்தார். ஆனால் இதெல்லாம் படித்த உடனே அவர் வந்து ராஜாஜியோட உங்கள் அறிவு வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்குன்னு எனக்கு தோணித்துன்னு நான் சொன்ன உடனே அவர் சிரித்தார். அதான் பரணீதரன் எழுதுறார், அஜ்ஞானம் மண்டி கடந்த ஒரு அறிவு இல்லாத ஒரு பர்சனாக நான் இருந்திருக்கேன்னு இப்போ நினைக்கிற போச்சே எனக்கு ரொம்ப ஒரு ஷேமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன்னு அன்னையிலிருந்து அவருடைய உபன்யாசங்களை ரெகுலராக கேட்க ஆரம்பித்தேன். எப்படி ரா கணபதி அண்ணா பெரியவாளுடைய உபன்யாசங்களை எல்லாம் சேகரித்து தெய்வத்தின் குரல்னு ஒரு பொக்கிஷத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்காரோ அது மாதிரி இந்த பரணீதரனும் நிறைய எழுதியிருக்கார் பெரியவாளை பற்றி, அவருடைய மகிமைகள், அவருடைய இவருக்கு அவரால் ஏற்பட்ட அனுபவங்கள் எல்லாம் அதுதான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அப்போது அந்த மாதிரி இவர் அவங்க போய் போய் மடத்துக்கு போய் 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 அந்த உபன்யாசங்கள்லாம் கேட்பார். ஆனால் என்னன்னா கிட்டக்க போக மாட்டார், உள்ளுக்குள்ளே ரொம்ப போக மாட்டார். ஏன்னா ஷர்ட்டெல்லாம் கயட்டணும். அந்த பெரியவாளுடைய சீரியல் கூட வந்தது, அதில் கூட இந்த ஒரு இன்சிடென்ட் காமிச்சிருப்பான்னு நினைக்கிறேன், நீங்கள் பார்த்துருந்தேன்னா. அந்த ஷர்ட் போட்டுக்கணும்னு ஷர்ட்டை கயட்டணுன்றத பரணிதரனுக்கு தோணலை, அங்கே போய் அவ்வளோ கிட்டக்க போய் பார்க்கணுன்னு தோணலை. ஒரு நாள் என்ன ஆகுதான், ஆனந்த விகடனுடைய ஆசிரியரான வாசனும் கொத்தமங்கலம் சுப்புவும் ஒரு பெரியவாளுடைய அந்த உபன்யாசங்களை பற்றி என்னமோ ரொம்ப சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாளாம். அப்போ இவர் வந்து இவரை வந்து உள்ளே கூப்பிட்டுருக்காப்புல இருக்க. அப்போ இவர் வாசன் சார் சொன்னாராம், பரணிதரன் நீ வந்து ஆக்சுவலி இவர் பேர் வந்து ஸ்ரீதர், இந்த ஸ்ரீதருங்கிற பேரில் தான் இவர் கார்ட்டூன் எல்லாம் வரைகிறது, எல்லாம் ஆர்டிக்கல்லாம் எழுதுறதுன்னு பண்ணிட்டு இருந்தார் ஆக்சுவலி ஆனந்த விகடனில். அது பரணிதரன் ஏன் நேமாச்சுங்கிறதும் இந்த கதையோட வருது. வாசன் வந்து சொல்கிறார், நீ போய் உபன்யாசம் கேட்குறேன்னு சொல்கிற, அந்த உபன்யாசங்களை எல்லாம் சுருக்கமாக ஏன் ஆனந்த விகடனில் தொடர எழுதக்கூடாது அப்படின்னு கேட்குறான். என்ன ஆறுது, அவர் எப்படி ஸ்ரீதரா இருந்தவர் பரணிதரனா மாறினாருங்கிறத நாளை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.